வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கே உள்ளே வந்துட்டோம். மோடம் போட்ட மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் கிளியரன்ஸ் வருதா இல்லையான்னு தெரியல. இன்றைக்கி ஆடுகள் வரத்து நிறைய இருக்குது. ஆனால் விற்பனை எப்படி போகுது, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறும் அருமையான சந்தை. ஓகே, அப்படியே வந்து திருப்பூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் குன்னத்தூருங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை நடந்துகிட்டு இருக்குது. லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க லொக்கேஷனை பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பதிவுக்கு வரலாம்.
Welcome to Tamilsingam channel.
எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கரும்பொட்டு நல்ல அருமையான சண்டை கடை கொண்டாந்துருக்காங்க. கரும்பொட்டு ப்ளஸ் அடிக்கரிஞ்சின்னு நினைக்கிறேன். 3 குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. மூணுமே பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல. அது நல்லா குழுன்னு பார்க்குறாரு. யார் பேசுறதுங்க? தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்க பேரு?
நவநீதன்.
நவநீதன். எங்கிருந்து வர்றீங்க?
கோபிலன்னு வரேங்கண்ணா.
கோபியில் இருந்து. நீங்க எப்படி வியாபாரியா விவசாயியா?
இல்லைண்ணா, விவசாயி தானே.
விவசாயி தான். பொட்டுக்கடாய் கொண்டாந்துருக்கீங்க ரெண்டு.
ரெண்டு பொட்டு கடைங்கண்ணா, ஒரு கோங்கு குட்டிங்கண்ணா.
குறும்பு குட்டி.
கோங்குங்கண்ணா அது.
கோங்கு.
ஆ, எல்லாமே சண்டை கோங்குங்கண்ணா, கோங்கு.
கோங்கா கொங்கா? கோங்கு. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா, ஒவ்வொன்று 18 ரூபாய்ங்கண்ணா.
18.
18.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு?
அண்ணா, ஒன்று பல்லு போடலைங்கண்ணா. ஒன்று ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு தான் முடிச்சிருக்குது.
ரெண்டு பல்லு இப்போ தான் முடிச்சிருக்கு.
இன்னும் 4 பல்லு போட்டிருக்கு.
இன்னும் 4 பல்லு.
இது 4 பல்லுங்கண்ணா.
சரி,
அது ரெண்டு பல்லு முடிச்சிருக்கு. இது ஒன்றும் பல்லு போடலைங்க.
பல்லு போடல. இந்த மாதிரி சண்டை கடை குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
இல்லை, நாங்களே வாங்கி வளர்த்திட்டு தானே இருக்கிறோம். பெருசு வேணா இருந்தாலும் குட்டி எங்கிட்ட கிடைக்காது.
குட்டி எதுவும் கிடைக்காது. பெருசு எத்தனை உருப்படி இருக்கும்?
குட்டி எல்லாம் நான் பெருசு ஒரு 5-6 குட்டி.
5-6 உருப்படி இருக்கு.
ஆ, நல்லா 18 20 ரூபாய்.
அதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
இன்னொரு நாள் 22 ரூபாய்க்கு மேலே வரும். அதெல்லாம் சண்டைக்கு எதுவும் இல்லை, நல்லா இருக்கும்.
22க்கு மேலே வரும். சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பரு சொல்லிடுங்க.
நான் நவநீதன். ஃபோன் நம்பர் வந்து 9488094854.
54. ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரி, ஓகே.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. உள்ள பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் கொடியாட்டு குட்டிகள் ப்ளஸ் ஆட்டுக்குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
அண்ணா இன்னைக்கு ஒரு 40 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணா.
40 குட்டி. எல்லாமே மேய்ச்சல் தரங்களா?
நல்லா மேய்ச்சல் தரோம், பால் தரோம்ண்ணா.
பால் தரம், மேய்ச்சல் தரம். 40 எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஒரு 15 பேருக்குண்ணா.
15 போயிருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது ஜோடி?
இது ஜோடி 8500 ரூபா வருதுண்ணா.
ஜோடி 8500 ரூபா தான். எத்தனை மாசமான குட்டினா அது?
இது 3
3 மாச குட்டி. எந்த ஏரியாங்க?
இது எட்டயபுரம்.
எட்டயபுரம் கொடியாடு.
கொடியாடு கொடியாடு.
புளியம்போர்ல சேருமா?
ஆமாம், புளியம்பூர்.
புளியம்போர் கரும்போரும் இருக்குது.
கரும்பூர்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
கிடைக்கும்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
97ங்க, 510ங்க, 427 40ங்க.
40. நீங்க எந்த ஊருங்க?
நாங்கள் திண்டுக்கல்லேருந்து பக்கத்து கொம்பேரிப்பட்டி.
திண்டுக்கல் பக்கத்துல கொம்பேரிப்பட்டி. அங்கிருந்து இங்க வர்றீங்களா?
அங்கேருந்து வரோம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா செம்மறிகள் நிறைய வச்சிருக்காங்க. குட்டியோட கொண்டாந்துருக்காங்கப்பா. இந்த தடவை குட்டியோட வந்திருக்கு. இன்னைக்கு செம்மறிகள் வரது நிறையாவும் இருக்கு. விற்பனை எப்படி போயிடுதுன்னு தெரியல. நான் இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்குது?
அவர் கேளுங்க, அவர் கேளுங்க.
அவரை கேளுங்க. என்கிட்ட கேமரா மட்டும் எடுத்துட்டு பக்கத்துல வந்துடாத அப்படிங்கிறீங்களா? அவர் தான் கேட்கணுமா? அவர் தான் ஓனரா? ஓனர் அவர் என்ன தெரிஞ்சுட்டு ஓடிட்டாரு. சரி, ஓகே. எப்பவுமே இப்படிதான் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க நம்மளை பிடிச்சி. அவரு ஓனர் இவரு ஓனர்னு. செம்மறி குட்டிகள் வரது அதிகமாக தான் இருக்கு. அப்படியே கேட்போம் உள்ள போய் என்ன ரேட் போகுதுன்னு பாருங்க. இல்லை, இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் மந்தமா இருக்க மாட்டிருக்கு. பொங்கலை முன்னிட்டு விற்பனை ஓன்னு இருக்குன்னு பார்த்தா ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. அண்ணா வணக்கம். இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படின்னா போகுது?
இன்னைக்கு விற்பனையெல்லாம் விற்பனையே இல்லைங்க இன்னைக்கு.
விற்பனை இல்லை, எல்லாமே அப்படியே ஸ்டக்கான மாதிரியே நிக்குது ஒவ்வொரு இடமும்.
ஆமாங்க, இன்னைக்கு எல்லாம் குட்டி தேக்கம்.
தேக்கம். சரி, நான் இந்த அடிக்கரிஞ்செல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
5 கிலோ 6 ரூபா, 5.5.
5.5 6 ஒவ்வொன்றும். எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குங்களா?
ஒரு 4 மாதம் குட்டி.
4 மாசம் எல்லாம் மேய்ச்சல் தரோம்.
ஆமாம், மேய்ச்சல்.
இதெல்லாம்ண்ணா
இதெல்லாம் கன்னிவாடி குட்டி.
கன்னிவாடி குட்டி. அது எட்டயபுரம் குட்டிங்களா?
இது கட்டியே வரும்.
கன்னிவாடி குட்டி. இதெல்லாம் ஜோடி என்ன ரேட் வருங்க?
ஜோடி 13 ரூபா.
13. இது ஒரு 5 மாசம் குட்டி இருக்குமா?
1000.
சரிண்ணா, இந்த பொடி குட்டி எல்லாம்
அதெல்லாம் 4, 4.25, 4.5.
4.5 ரேஞ்ச் வருது.
ஆ, ரெட்டை
எட்டயபுரம் குட்டி இது எல்லாமே 4, 4.5 வருதுங்கிறாங்க. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம்.
சந்தை சந்தை வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ரொம்ப நேரம் மொக்க போட வேண்டாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தலைவரே.
இன்னைக்கு எப்படி போகுது விற்பனை எல்லாம்?
இன்னைக்கெல்லாம் விற்பனை கம்மிங்க.
கம்மி தான்.
ஆமா,
அடுத்த வாரம் பொங்கல், இந்த வாரம் நல்லா சூடா இருக்குன்னு பார்த்தா கம்மி தாங்கிறீங்க.
எங்கெல்லாம் பாருங்க, அப்படியே கிடக்குது பாருங்க. டீ போட்டா சூடா இருக்கு.
தீய பத்த வச்சா தான் சூடா இருக்கு. ஆட்டுக்குட்டியெல்லாம் செத்து போயிருமே தீ பத்த வச்சா. ஏங்க கேள்வி இல்ல.
கேள்வி இல்லைங்க இன்னைக்கு.
போன வாரம் கூட ஓரளவுக்கு விற்பனை ஆச்சு, இந்த வாரம் சுத்தமா இல்ல.
போன வாரம் நல்லா ஆச்சு, இந்த வாரம் இல்லையே.
இந்த வாரம் அப்படியே உட்காந்துருச்சு.
ஆமா, நான் ரெண்டு ஜோடி 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட் வருதுங்க? 8 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட் சொல்றீங்க
நான் 11 ரூபா சொல்றேன் ஜோடி.
ஜோடி? எத்தனை ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமா? எல்லாம் ரேட்டு தர ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது.
ஆமாங்க,
அப்ப உள்ள சந்தைக்குள்ள போனாலும் இந்த பொழப்பு தான் ஓடு.
நல்ல பொழப்பு இதே.
கழுவி கழுவி ஊத்து வாங்கின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சரி, ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூராமே வெள்ளாட்டு கடாய்கள். இது என்ன ரேட் வருது நேருன்னு தெரியல. அப்படியே உள்ள காமிச்சிட்டு போகலாம். ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
வாங்கினவங்களுக்கு தான் தெரியும், விற்கிற எனக்கு தெரியாது அப்படிங்கிறீங்களா? வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். ஒரே பேச்சு. அப்படி இதில் காமிச்சோம்னா ஆடுகள் வந்து நிறைய இருக்கு. குட்டியோட ஆடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. கடாயும் இருக்கு. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? இதெல்லாம் கடாய் குட்டிங்களா?
என்ன கடை?
எல்லாம் கடாய். என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
கிலோ 8 ரூபா 9 ரூபா.
8 9 ரூபா. எத்தனை ஒரு 8 மாசம் கடாய் இருக்குங்களா?
8 மாதம் 7 மாதம்.
8 மாசம் 7 மாசம். அதான் அறுப்புக்கு ஏற்ற மாதிரி. எத்தனை கிலோ வெயிட் வருங்க ஆவரேஜ் ஒவ்வொன்றும்?
ஆவரேஜ் 10 கிலோ வரும்.
10 கிலோ வரும். நீங்க எப்படி வியாபாரியா?
நாங்கள்
எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
மோர்பாளையம், குன்னத்தூர், திருச்செங்கோடு, 3 சந்தை.
3 சந்தைக்கு போறீங்க. இந்த மாதிரி குட்டி இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
வாங்கி.
அப்படியே உங்க பேர் போன் நம்பர் இங்கே அப்படியே சொல்லிருங்க.
பேர் ராஜா, ஈரோடு நாடார்மேடு. 98 424 37 507.
37507. இதுல பெரிய ரகத்துல குட்டிகள் வேணாலும் கிடைக்குங்களா? ஆடுகள் அதுவும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
சரி ஓகேண்ணா. அந்த குட்டியோட இருக்கிறது உங்களுதா?
இல்லை, நம்மளது
உங்களுது இல்ல, குட்டி மட்டும் ரெண்டு சுத்திக்கிட்டு இருக்குது. குட்டி அவங்களுது இல்லாம எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு. அது ஓடு மாதிரி இப்ப ஆட்டுக்கிட்ட. குட்டி யாருன்னு தெரியல. அந்த ஆட்டோட குட்டி, அந்த ஆட்டோட குட்டின்னு நினைக்கிறேன். ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஐயா அது என்ன விலை வருங்க ஐயா ஆடு?
ஆடு 7 ரூபா.
என்ன 10 ரூபா.
10 ரூபா.
ரெண்டு குட்டியோடங்களா?
3
3 குட்டி அதுங்களா? ஓ இதோட குட்டி தான் அதெல்லாங்களா? இந்த 3 குட்டி மட்டும் என்ன விலை வருங்க?
3 குட்டி 15 ரூபா.
3 குட்டி 15 ரூபா. சரிங்க ஐயா. அப்படியே உள்ள போனோம்னா அப்புறம் என்ன பண்றதுங்க?
அப்படியே
தொழிலா இது வேறயா? இங்க பாத்தீங்கன்னா நம்ம இவர் வந்து விலை பேச்சு முடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன விலை வருங்க இதெல்லாம்?
இதெல்லாமா 32 ரூபா அப்படியே செட்டா.
செட்டா? அந்த 2 குட்டி ஆடு இருக்குது அது?
இந்த 2 குட்டி ஆடு 17 ரூபா.
இது 2 குட்டி ஆடுங்களா?
ஆமா ஆமா,
இதோட குட்டி தானே அது? இது எத்தனை வருங்க?
இது 16 ரூபா.
16 ரூபா. இந்த மாதிரி ஆடு குட்டியெல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
தாராளமா வாங்கலாம்.
ரெண்டு இப்போ ரெண்டு ரெண்டு குட்டியோட இருக்கு.
ஆமாம்.
அப்படியே உங்க பேரு போன் நம்பரை சொல்லிருங்க.
சண்முகம், பல்லவண்டம்பாளையம்.
Pallakondampalayam 948 66 22 456.
948 66 22 453.
இந்த மாதிரி எத்தனை ஆடு பண்ணையில் வச்சிருக்கீங்க?
அன்னையில இல்லைங்க,
எல்லாம் இருந்து கொண்டாந்தாச்சு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
சரி ஓகேண்ணா, வந்தா வாங்கிக்கலாம்.
வந்தா வாங்கிக்கலாம்.
குட்டியே நான் 5.5 கேட்டாங்க.
அப்படியா ஆடும் குட்டி விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
குட்டி இந்த குட்டி மட்டும் 4.5 கேட்டு போயிட்டாங்க. அப்புறம் மிஸ்டேக்னா ஏன்ட்ட கொண்டாந்து கொடுங்க. போன பொண்ணு நான் வந்து பைக்ல தூக்கிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு குட்டியோட ஆடு இருக்கு, விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா என்ன 3 குட்டி இருக்குமா?
நீங்க ஆட்டு
ரெண்டு குட்டி தான்.
எல்லாமே சேல் ஆகிற மாதிரி தெரியல. அண்ணா, அதை என்ன வாங்கியிருக்கீங்களா? வீடியோ எடுத்துக்கலாமா? நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் யாழாம்பலத்துல வேப்பம்பளத்து வரேன்.
வேப்பம்பாளையம். இப்போ வந்து 3 குட்டியோட ஆடுங்களா? அது 3 குட்டியோட ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆடு எல்லாமே மேய்ச்சல் தரத்துல வந்துருச்சாட்டு. குட்டியை மேய்ச்சல் தரத்துக்கு வந்துருச்சாட்டு இருக்கு.
ஆ வந்துருச்சு.
எல்லாமே கடா குட்டிங்களா?
ரெண்டு கடாய் ஒரு மூடு.
2 கடாய் ஒரு மூடு, 3 குட்டி வருது ஆடு. இது என்ன ரேட்டுக்கு நான் முடிச்சீங்க?
ஆமாங்க. 30,000.
30,000க்கு. விலை பரவாயில்லைங்களா?
விலை வச்சு தானுங்கண்ணா.
விலை வச்சுதான்.
ஆமாங்க.
நீங்க எப்படி வளர்த்துறீங்களா ஆடெல்லாம்?
வளர்த்துறது தானே.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஒரு 10 ரூபாய்
10 உருப்படி. வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிண்ணா? பரவாயில்லையா?
வச்சு தான் இருக்கு.
கொஞ்சம் வச்சுதான். இல்லை பொங்கலுங்காட்டி ரேட் அதிகமாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஆனால் வியாபாரம் மந்தமாக தான் இருக்கு இன்னைக்கு.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
நாங்கள் வாங்குறது வந்துருக்குண்ணா.
நீங்கள் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க, வியாபாரி இல்லை.
வியாபாரம் இல்லை.
வளர்த்தி அதுக்கப்புறம் பெருசானதுக்கப்புறம் தான் விற்பீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆடுகள் வந்து நிறையாவே இருக்குது. எல்லாம் குட்டியோட நிறைய ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. சினை ஆடு நிறைய கொண்டாந்துருக்காங்க. மும்முரமாக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ரொம்ப பேசி எடுக்க முடியாது. காமிச்சிருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 4 குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்காங்க. அக்கா, இந்த ஆடு என்ன ரேட்டுக்கா வரும்? 13,000. என்ன 4 இதோட குட்டிங்களா இல்லை வேற வேற குட்டியா? 2 மட்டும்தான் அதோட குட்டி, மீதி 2 குட்டி வேற. இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட்டு வருங்க?
5 ரூபா சொல்லிருக்கோம்.
5 ரூபா. இந்த 2 குட்டி 5 ரூபா சொல்றாங்க. அது 2 ஆடு, 2 குட்டி ஒரு ஆடு சேர்ந்து இது கிடாய் ஒன்று பிறவி ஒன்று.
கடாயோட பிறகு
அதுங்க
அது கடாய் பிறகு
கிடாய் பிறவை ஆட்டோட. அந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
84 28 55 33 04.
இது மாதிரி ஆடுகள் எத்தனை கைவசம் இருக்குங்க?
கிட்டத்தட்ட வீட்டில் ஒரு 10 ரூபாய் இருக்கு.
10 உருப்படி இருக்கு. தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா 2 குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஆய் சேட்டை செம சேட்டையாட்டு இருக்கு. கடாய் ஒன்று மூடுண்ணா, ரெண்டுமே கடாயி.
ரெண்டும் கடாய்.
என்ன ரேட்டுமே வருது ஆடு கடாய்? 12 ரூபா சொல்றாங்க. அடே அப்பா, சேட்டைக்காரனாட்டு இருக்குது. இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாங்க.
அது உங்களுக்கு தானே அந்த ஆடுமே?
அது எங்களுக்கு.
அது சனையா?
ஆமாங்க சனங்க.
நரமா சனையா?
ஆமாங்க.
எத்தனை ஈத்துமே இறங்கியிருக்கும்?
அது ஒரு 3 ஈத்து போட்டுருக்கு.
அது எத்தனை குட்டி வருது ஆடு?
அது 4 குட்டி 3 குட்டி.
4 குட்டி போடுமா? 4 குட்டி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் போட்டுக்கோங்க. 96 29 21 31 80.
80. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே முதல்ல போயிடலாம். ஆடு குட்டியோட நிறைய வந்திருக்கு. விற்பனை அப்படியே மந்தமாக போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
7:45 12:15 முடிக்கலாம்.
அது கேட்ட பார்ப்போம். இந்த ஆடு குட்டி என்ன ரேட்டு வருங்க?
7:45 முடிக்கும்.
சொல்லி
சும்மா ஏதோ அடிச்சு விடுங்க. என்ன ரேட்டு சொல்றீங்க நீங்க? அட பேசுங்க, என்ன ரேட்டு?
9 ரூபா சொல்லுங்கண்ணா.
குட்டி எத்தனை நாள் இருக்குமா?
குட்டி 2 மாசம் இருக்குங்கண்ணா.
2 மாசம் அசை போட்டு இருக்குது.
அப்புறம் அசை போடாத ஆடுன்னு தான் தண்ணி வச்சு அசை போடாம இருக்குங்க.
அதைத்தான் கேட்குறேன். தண்ணி வச்சா அசை போடாம இருக்கு, தண்ணி வைக்காங்காட்டி அப்படி இருக்கு.
ஆமா,
இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? 9 ரூபா சொல்றீங்க.
ஒரு 8 ரூபா கொடுப்பேன் ஃபைனலா.
8 ரூபா வந்தா கொடுக்கலாம். அது என்ன சனையாடா?
அது இது இது ஆடு குட்டி, ரெண்டு குட்டி, ரெண்டு பிறவைங்க.
ரெண்டு பிறவை ஆடு.
ஆமா, அது ஆடு ரெண்டு குட்டிங்க.
இது இந்த பெரிய குட்டியா?
இல்ல இல்ல, சின்ன குட்டி ரெண்டு அந்த அளவுக்கு இருக்குங்க.
அந்தல் இருக்கிற பூக்குட்டி, பாங்குட்டிம்பாங்க, பூக்குட்டிம்பாங்க. அது என்ன ரேட் வருதுங்க?
அது 8 ரூபா சொல்லுங்க.
8 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி சரி. இந்த பெரிய குட்டி ரெண்டு
12 ரூபா சொல்லுங்க.
12 ரூபா. ரெண்டும் சேர்ந்து 12 ரூபா. இந்த தரத்துல ஆடு குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா, இல்லை உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாவே போதுமா?
கான்டாக்ட் பண்ணாலே வாங்கிக்கலாங்க.
கான்டாக்ட் பண்ணாவே வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
83 44 96 80 90.
80 90. சரி ஓகே. எத்தனை உருப்படி இந்த மாதிரி கைவசம் வச்சிருக்கீங்க ஐயா?
நாங்கள் வச்சிருக்கோங்க 2-3 உருப்படிங்க.
இன்னும் 5-6 உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. அப்படியே உள்ள போனோம்னா மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் நிறைய இருக்கு. இந்தல பார்த்தோம்னா நம்ம பருவலூர்கார் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம். காலையிலே கட்டிங்கெல்லாம் பழமா இருக்க மாட்டிருக்குது.
ஆமாண்ணா, வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
என்னாச்சு, உடம்பு சரியில்லைங்களா?
எல்லாம் சுமாராத்தான் இருக்குதுங்க.
சுமாரா தான் இருக்குது. ஒரு மாதிரியா பேசுறீங்க.
என்ன பண்ணுறது அப்புறம்?
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 10 குட்டி கொண்டு வந்துடுங்க.
10 குட்டி. இதெல்லாமே உங்களுக்கு தானே?
எல்லாம் நம்மளது.
அது அது உங்களுதா?
அது நம்மளது. எல்லாம் நம்மளது.
ஒன்று என்ன ரேட்டு வருங்க?
ஒரு குட்டின்னு 3000, 3500, 4 ரூபாய்க்கு மேலே கணக்கு சொன்னா 4 ரூபாய்க்கு மேலே வரும்.
ம். கடா எல்லாம் 4 ரூபாய்க்கு மேலே வரும்.
மேலே வரும்.
இந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க.
அப்படியே பேர் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா, இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
கேரண்டி வாரண்டி கிடையாது உங்ககிட்ட எப்பவுமே.
அதெல்லாம் கிடையாது.
சரி ஓகேண்ணா.
சரிங்க.
அப்படியே உள்ளே போனோம்னா சில பேர் பேச மாட்டாங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்.
ஆளுக்கு ஒரு ஆப் வாங்கி வச்சோம்னா அவ்வளோதான்.
ஆப் வாங்கி வச்சா அவ்வளோதானா? இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வருது?
குட்டியெல்லாம் 3500 வருங்க ஒரு குட்டி.
2000,
3500 ஒவ்வொரு குட்டி.
3500. இருங்க, முதல்ல இவங்க முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே மைக்கு கொடுக்க முடியும். தாங்க 3500 சொல்றீங்க ஒவ்வொரு குட்டியும். எல்லாமே எத்தனை மாசமான குட்டி?
அதான் 3 மாசத்துக்கு குட்டி.
3 மாச குட்டி. ஆடு நல்லா பெருவிட்டா வருமா? பெருசானா?
வரும்.
பசங்க சந்தைக்கு வந்து 3 மாசமா இல்ல வயசுக்கு வந்து 3 மாசமா? சந்தைக்கு வந்து 3 மாசம் தான். சரி ஓகே. அது போக வேற பெரிய குட்டி கொண்டாந்துருக்கீங்க ரெண்டு.
ஆமா, அதனால 14,000 வருது.
அது என்ன ரேட்டுமா வருது? 14,000. எத்தனை மாச குட்டி இருக்கும்?
அதெல்லாம் 6 மாசம் குட்டி.
6 மாச குட்டி. நீங்க எப்படி வியாபாரியா? எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
நான் எல்லா சந்தைக்கும் போவேன்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. அப்போ இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பரையும் தர முடியுமா?
நம்பர் 6369920380.
20380. உங்க பேரு?
Kathirvel.
Kathirvel. அவர் பேரு?
Guna.
Guna. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
ஆ, ஃப்ரெண்டா? ரெண்டு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்க, அதனால தான் கேட்டேன். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.